ஒரு ஜோவியலான ஒரு டீம் தான். We all come to enjoy the game. We forget, நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ், அந்த படங்களோட இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே we keep aside. In fact நம்ம வந்து ப்ராக்டிஸ்லேயும் சரி, மற்ற மேட்ச் டைம்லேயும் சரி, யாருமே வந்து எந்த படத்தை பற்றியும் பேசுனதே கிடையாது. It's all about ஒரு ஹெல்த்தியான ஒரு டைம், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்பிரிட். எல்லாமே ஒரு 15 பசங்க ஒன்றா சேர்ந்து கலாட்டா பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் தான் ஒரு நெக்ஸ்ட் ஒன் மந்த்து.
அண்ட் ரெண்டு தடவை சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்கோம். அது வந்துட்டு எவ்வளோ பல பல காலம் முன்னாடின்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த வருஷம் I think we will come up stronger and this time இந்த கப்பை திருப்பி நாங்கள் எடுக்கணுங்கிறதுல முடிவில் இருக்கோம். So this is Chennai Rhinos. ஆக்சுவலாக இப்போது அந்த ஒரு ப்ரெஷர் எங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு விட்டு கொடுத்து ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டீம் தான் எங்கள் சென்னை rhinos. And it's
This year we will definitely come back stronger. நாங்கள் கண்டிப்பாக கப்பை ஜெயிக்க நாங்கள் ட்ரை பண்ணுவோம். But all the other teams எல்லாருமே ரொம்ப நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Everyone's becoming stronger and more competitive. So we looking forward to good tournament. நீங்களும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் ஷார்ஜாவில் வந்து விளையாட போகிறோம். I think CCL season 2 or 3 நாங்கள் ஒரு வாட்டி ஷார்ஜாவில் போய் விளையாடிருந்தோம். 2 and 3 விளையாடிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து விஷ்ணு எங்களை கூப்பிட்டு போகிறாரு. அடுத்த வருஷம் அப்டேட் ஆகி, கொஞ்சம் அப்டேட் ஆகி லண்டன் கூப்பிட்டு போகிறேன் இருக்காரு.